நம்முடைய வீர திருமகன் வனக்காவலன், நம் காடு காத்த கருப்புசாமி, நம்முடைய எல்லை காத்த ஐயனார் vidhya veerappan அவர்கள் இந்த மேட்டூர் தொகுதியிலே சட்டமன்ற வேட்பாளராக இருபத்தி ஆறிலே போட்டியிடுகிறார்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
நேரம் ஆயிடுச்சு. எனக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லிட்டாங்க. இனிமேலாவது அண்ணனுக்கு கூட கொஞ்சம் நேரம் கொடுக்கணும்னு நினைச்சு சரி பண்ணுங்க. அது ஒன்றும் இல்லை, இன்னைக்குலே நாளைக்கு பேச போறோம். நம்ம பாட்டனும் நம்மோட தான் இருக்க போறோம். அவன் நினைவும் பெருமையும் நம்மோட தான் இருக்க போகுது. எல்லாத்துக்கும் மேல அவன் மானமும் வீரமும் நம்மளுடைய வாழ்ந்து கொண்டிருக்குது. அந்த வீர பெரும்பாட்டன் தீரனின் கனவை நாம் நிறைவேற்றணும். அவன் நம்முடைய வீரப்பன் வனக்காவலன் வீரப்பனார் அவர்களுடைய அவர்களின் மீதும் நம்முடைய வீர பெரும்பாட்டன் தீரணி மீது நாம் உறுதியேற்போம். இவர்களின் நினைவை போற்றி புகழை போற்றி நம் கனவை நிறைவேற்றுவோம் என்கிற உறுதியை ஏற்று கலைவோம். இந்த நிலத்திலே வருகிற இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது, நீங்கள் அறிந்ததுதான். ஆனால் இங்கே என் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தனித்துவமிக்க ஆகப்பெரும் ஆற்றலாளர்களை இந்த களத்திலே வேட்பாளராக நிறுத்துகிறேன். என்னரும் தமிழ் சொந்தங்கள், எளிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி ஒரு கட்சியின் வெற்றி என்று கருதாது நீங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற தேசிய இனத்தின் வெற்றி என்று நினைத்து எங்களுக்கு வாக்கு தாருங்கள். இந்த நிலத்திலே இந்த பேரு பேரு வச்சிருமா, இதை இதை சொல்லிடுவோமா? போட்டி போடுகிற வேட்பாளர் முதலிலே என்னுடைய அன்பு மகள், நம்முடைய வீர திருமகன் வனக்காவலன், நம் காடு காத்த கருப்புசாமி, நம்முடைய எல்லை காத்த ஐயனார் vidhya veerappan அவர்கள் இந்த மேட்டூர் தொகுதியிலே சட்டமன்ற வேட்பாளராக இருபத்தி ஆறிலே போட்டியிடுகிறார். அவருக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தந்து உங்கள் மகளை வெற்றி பெறச் செய்யுங்கள். அது நம் இனத்தின் வெற்றி என்கிற பெருமையோடு அதை செய்யுங்கள். அடுத்ததாக சங்ககிரியிலே நித்யா அருண் என்கிற அன்பு தங்கை போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவருக்கு அவருக்கு நீங்கள் விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். அடுத்ததாக வீரபாண்டி தொகுதியிலே அன்பு தம்பி ராஜேஷ் குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவருக்கு நீங்கள் விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி வாழ்த்துக்கள் வெற்றி பெறச் செய்யுங்கள். சேலம் மேற்கு தொகுதியிலே அன்பிற்கினிய தம்பி சுரேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
அவருக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை விவசாய சின்னத்திலே செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.